என்ன ப்ரோ சிலையா? இந்த இடத்துல ஒரு சாட்டையை கையில் எடுத்து விளாசுற மாதிரி ஒரு சிற்பம் வந்து செதுக்கி இருக்கிறாங்க பாருங்க. அந்த பக்கம் ஒரு கால், ரெண்டு கால் இருக்கிற மாதிரி இந்த வேப்ப மரம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த விளக்கு மாடம் போடுறதுக்கு உண்டான இடமெல்லாம் அந்த அந்த செங்கற்களுக்கு நடுவில் வந்து வச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன் அந்த தட்டை செங்கற்கள். ஹே கைஸ், welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நான் உங்கள் மகி. கைஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர்லேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கஞ்சப்பள்ளி அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் ஒரு பழைய காலத்து மண்டபம் இருக்கிற மாதிரி ஒரு தகவல் கேள்விப்பட்டிருந்தேங்க. ஸோ அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்திருந்தோம். தகவல் கொடுத்தவங்க எப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பாம்பு மண்டபம், இங்கே வந்து பாம்பு வந்து குழந்தையாக பிறந்தது அப்படின்னு சொல்லி ஒரு இந்த ஊரில் இருந்தவங்க ஒருத்தங்க நம்மளுக்கு தகவல் கொடுத்தாங்க. பட் ஆனால் இன்றைக்கி நம்ம அவங்கள மீட் பண்ண முடியல. சரி, இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா மேப்பில் செக் பண்ணும்போது மேப்லேயும் வரல. அப்புறம் சரி எங்கேயுமே இல்லையே, சரி நம்ம டேரெக்டாக போய் ஊர்லேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையாக கேட்டு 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 வந்தோம். கஞ்சப்பள்ளி அப்படின்னு ஊர் போட்டதுக்கப்புறம் ஆக்சுவலாக வந்து அது ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுருச்சுங்க. அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி மறுபடியும் கஞ்சப்பள்ளிங்கிற ஊருக்கு வந்து அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்களை எல்லாத்தையும் விசாரிக்கும் போது அது ஒரு ப்ரைவேட் லேண்டில் வந்து இருக்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்க்கும்போது பழைய காலத்து மண்டபங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு வருடங்களுக்கு மேலேயே இருக்கும். அந்த தட்டை செங்கற்கள் எல்லாம் இன்னுமே அப்படியே இருக்குது. பழங்காலத்து தூண்கள்லாம் இப்போ வந்து ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குங்க, இடிஞ்ச நிலையில இருக்குதுங்க. இப்போ வந்து இந்த ஊர் மக்கள்லாம் ஒரு சிலர் வந்து அந்த இடங்கள்ல மஞ்சள்லாம் தடவி சாமி வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மண்டபம் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். வாங்க, எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது லாஸ்ட் வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. வாங்க போகலாம். கைஸ், இதுதான் வந்து நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்த அந்த மண்டபங்க. அந்த மண்டபத்தோட அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து ஒரு பல தூண்கள் கொண்ட ஒரு மண்டபமாக இந்த மண்டபம் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில கற்கள்லாம் அந்த மண்டபத்தோடது கீழே அங்கங்கே கிடக்குதுங்க. வாங்க, உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து அப்படியே நான் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறேன், போகலாம். இங்கே சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரைவேட் லேண்டில் இருக்குதுங்க. சரி, நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறதாவது போய் பார்த்துருவோம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் சார்ந்த கற்கள்லாம் அங்கே எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. ரொம்பவுமே அமைதியாக இருக்குது. நான் யாராவது விசாரிக்கலாமா, இந்த ஊர் மக்கள் யாராவது கேட்கலாமான்னு அப்படின்னு பார்த்தா இங்கே யாருமே இல்லைங்க. இங்கே பாருங்களேன், சுற்றியுமே ஒரு தோட்டத்துக்கு நடுவில் ஒரு எட்ஜில் வந்து இது இருக்குதுங்க பாருங்க. இது வந்து என்ட்ரன்ஸாக இருந்திருக்கும் போல். பட் ஆனால் இந்த நுழைவு மண்டபம் மட்டும் இடிஞ்சிருச்சு. முக்கால்வாசி இடிஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், ஒரு சில தூண்களும் இருக்கிறங்காட்டிக்கு இந்த மக்கள்லாம் இப்போ இருக்கிற தூண்கள் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவுமே நுணுக்கங்களாக செதுக்கி இருக்கிறாங்க. இது வந்து பழைய காலத்தோட தூண்கள் தான் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஈஸியாக சொல்கிற அளவுக்கு அந்த சிற்பங்கள்லாம் வந்து இருக்குதுங்க. இங்கே பாருங்க, அந்த சிற்பங்களோட அமைப்புகள்லாம் பாருங்கள். இங்கே நந்தி பகவானோட சிற்பம் கூட ஒன்று இருக்குதுங்க. இங்கே அம்மன் போல் ஒரு சிற்பம் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஆமையோட சிற்பம் இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் இந்த தூணில் ஏதோ சின்ன சின்ன சிலைகள்லாம் செதுக்கியிருக்கிறாங்க, அம்மன் சிலைகள் மாதிரி. இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு சாட்டையை கையில் எடுத்து விளாசுற மாதிரி ஒரு சிற்பம் வந்து செதுக்கியிருக்கிறாங்க பாருங்க. ஸோ இந்த இடத்துல தாங்க ஆச்சரியமா. இங்கே பாருங்கண்ணா, அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து இடிஞ்சிருச்சா, மேலே வந்து எந்த ஒரு பேலன்ஸும் இல்லை. இந்த தூண் தான் வந்து ஸ்ட்ராங்காக அதுக்கு நின்றது. இந்த ஒரே ஒரு தூண் பேலன்ஸில் அதுவும் ஸ்டா சும்மா இது வந்து நின்றுருக்கு. பட் ஆனால் இந்த இந்த தூண் தெரியுது பார்த்தீங்களா, இந்த தூணும் இந்த தூணும் இருக்கிற சப்போர்ட்டில் மட்டும்தாங்க மேலே இருக்கிற அந்த அமைப்பு வந்து நின்றுருக்கு. இல்லைனா வந்து இது விழுந்துருங்க. இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரங்கோட ஒரு சிற்பம் கூட வச்சுருக்கிறாங்க. நிறையா சிற்பங்கள் இருக்குங்க, ஒவ்வொரு மாதிரி இருக்குது, ஒவ்வொரு தூணில் இருக்கிற சிற்பங்கள் எல்லாமே. இங்கே பாருங்க. ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த விளக்கு மாடம் போடுறதுக்கு உண்டான இடமெல்லாம் அந்த அந்த செங்கற்களுக்கு நடுவில் வந்து வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன் அந்த தட்டை செங்கற்கள். இது வந்து கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு, அதாவது பழமையாக இருக்கும். இது வந்து நம்ம எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்றத வந்து அந்த சுண்ணாம்பு கலவையெல்லாம் வச்சு அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இது ரொம்ப பழமையான கோயில் அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு சொல்லிகிட்டே இருக்குது. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கற்கள்லாம் வச்சு இடுக்கில் அந்த ஜாயின் அடிச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து தெய்வமாக என்ன வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஒரு கல் எடுத்து வச்சு அதுக்கு புடவை சாத்தி அதை வந்து தெய்வமாக கும்பிட்டு வராங்க. இந்த தூணில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு மானோ நரியோ வந்து பின்னாடி திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, பூதகணங்களோட சிற்பங்கள். ஸோ டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பூதகணங்கள். ஸோ இங்கே என்னமோ இருக்குது, இது என்னன்னு தெரியலையே சரியா. ஸோ இங்கே இருக்கிற சிற்பங்கள் நான் அப்படியே வந்து எனக்கு தெரியாத சிற்பங்கள் அப்படியே காட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, பாம்போட பாம்பு வந்து இங்கே குழந்தையாக பிறந்தது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி. இங்கே வந்து ஒரு பாம்போட சிலை ஒன்று இருக்குதுங்க. அதாவது சிற்பம் வந்து செதுக்கியிருக்கிறாங்க ஒரு தூணில். பட் ஆனால் இதெல்லாம் என்னன்னு தெரில, நிறையா இருக்குது, என்னன்னு சரியாக தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்கு. மொத்தமாகவே அவ்வளோதாங்க இருக்குது. அதே சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரம், வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கால், அந்த பக்கம் ஒரு கால், ரெண்டு கால் இருக்கிற மாதிரி இந்த வேப்ப மரம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேப்ப மரம் பயங்கரமாக அப்படியே இருக்குது. ஸோ நம்ம இந்த கோயிலுக்கு பின்னாடி சுற்றி பார்ப்போம் ஏதாவது இருக்குதான்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே கூட ஒரு மரம் இருக்குது, அதுக்கும் துணியெல்லாம் கட்டி போட்டு அணிலாம் அடித்து கும்பிட்டுருக்குறாங்க. ஸோ இந்த சிற்பம்லாம் பாருங்களேன், ரொம்ப நுணுக்கமாக செதுக்கியிருக்கிறாங்க.
ஸோ இதுதான் வந்து கோயிலோட பின்பகுதிங்க. சைடில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுதான் வந்து பின்பகுதி. ஓ, அங்கே ஒன்று இருக்கா? இந்த கோயிலை சுற்றி நிறையா சிற்பங்கள் இருக்குதுங்க. இப்போ வந்து அந்த இடத்துலயே என்ட்ரன்ஸ்லேயே இருந்திருக்கான், நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோம். வாங்க போய் பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்ட்டு. ஸோ கோயிலோட மொத்த அமைப்பு வந்து இவ்வளோதாங்க. ஒரு சின்ன மண்டபம், பழைய காலத்து மண்டபம். அதுக்கு வந்து அது வந்து யாருக்குமே தெரியப்படாத ஒரு நிலையில் வந்து அழியிற நிலைமையில வந்து இருக்குதுங்க. நாளை பின்ன நீங்கள் பார்க்கல அப்படின்ற பட்சத்தில் இதில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அங்கே இருக்கிற நம்ம அந்த சிலையை போய் பார்ப்போம். என்ன ப்ரோ சிலையா? முள்ளெல்லாம் இருக்கும் போலையே.
உள்ளதான் இருக்குது. ஆ, இருக்குது.
எங்கே இருக்கு? அதுவா முன்னாடி என்னடா?
ரொம்ப பார்த்து வேறு.
ம் ம் என்ன சிலையா?
இங்கே நாகம்மா சிலை மாதிரி நாகத்தா சிலை இருக்குது.
நாகாத்தா சிலையா?
ம், நாக சிலை பார்த்துப்பா. இதோ
ஏய் என்னடா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இங்க ரெண்டு சிலை இருக்குது.
இது ஏன் இங்கே வச்சுட்டாங்கன்னு தெரியலீங்களே. இங்கே பாருங்களேன், ஒரு ரெண்டு நாக சிலை வந்து இந்த பக்கம் ஏரியில் வந்து வச்சுருக்குறாங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த குளத்து மேலே இந்த பாம்போட சிலைகள் இருக்குது பாருங்கள். அங்கே வந்து மேலே சிவலிங்கம் சிலை, அதுக்கப்புறம் கீழே இன்னொரு சிற்பத்தோட சிலை கூட ச தனியாக செதுக்கியிருக்கிறாங்க. இதை வந்து ஏன் இங்கே தனியாக ஓரமாக எடுத்து போட்டாங்கன்னு தெரிலங்க. அதாவது இந்த கோயிலுக்கு லெஃப்ட் சைடு வந்து இந்த நாகசிலை இருக்குதுங்க, இந்த ஏரிக்கு பக்கத்தில். ஓகே, இப்போ நம்ம வந்து அங்கே போய் பார்க்கலாம் அந்த கல்லெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு
ம்.
பார்த்தோம். யாராவது விசாரிக்கலாம்னா யாருமே சிக்க மாட்டாங்களே, ஒருத்தரையும் வேணாம். ஸோ ஆக்சுவலாக வந்து நான் அங்கேருந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது அங்கே பாருங்களேன், கல்வெட்டு மாதிரியே தெரியுது பார்த்தீங்களா? ஆனால் ஆக்சுவலாக கல்வெட்டு இல்லைங்க அது. அந்த கல்லோட வடிவம் தான் நம்மளுக்கு கல்வெட்டு மாதிரி தெரிஞ்சுது எனக்கு அங்கேருந்து. பாருங்க. ஸோ இதுவும் வந்து கோயிலோட கற்கள் தான் போல். எல்லாம் இங்கே எடுத்து சைடில் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு தூண்கள் இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பு, இதோட முன்பகுதி. ஸோ மொத்தமாக இந்த கோயிலில் வந்து இந்த அமைப்பில் தாங்க இந்த மண்டபம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ யாராவது விசாரிக்கலான்னு பார்த்தா ஒருத்தரையும் காணோம்.
ஓகே கைஸ், இந்த மண்டபத்தை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மண்டபத்தில் என்னென்ன இருக்குது, ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மண்டபம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் என்னால் உங்ககிட்ட சொல்ல முடிஞ்சுது. அதே சமயம் இங்கே இருக்கிற மக்கள் கிட்ட நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயிலுக்கு யாருமே வெளியே சுற்ற மாட்றாங்க, எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. நம்ம யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு கூட தெரில. அப்படியே போனாலும் இந்த மண்டபமா அது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் ரியாக்ட் பண்ணுறாங்க. இதுதாங்க இருக்குது. சப்போஸ் வந்து இந்த வீடியோவை நீங்கள் வந்து இந்த ஊருக்காரங்களாக இருந்தீங்க, இந்த மண்டபத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு பழமையான தேடலில் நம்மளோட இந்த தேடலில் இந்த இடமும் ஒரு பதிவாக நம்ம உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.